அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் தெம்பு ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், வக்ர சனியின் தெம்பு ஆரம்பம். இது யாருக்கு அப்படின்னா மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கான வீடியோ. இப்போ அந்த சனி பகவான் இதுவரையிலும் பாதச்சனியாக ஏழரையின், அதாவது பாதச்சனின்னா முடியும் தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டரை வருடம், கடைசி ரெண்டரை வருடம் அதில் இருந்துட்டு பெரிய அளவுக்கு பெயர் கேடு, சிக்கல்கள், தன வருவாயில் பிரச்சனை, குடும்பத்தில் குழப்பம், பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் லேட்டாகிறது, இது மாதிரிலாம் மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டு சில கண்டங்கள், தசாபத்தி எல்லாம் கொஞ்சம் வீக்காக இருந்துச்சுன்னா சில கண்டங்களையே கொடுத்துருப்பார். கை காலில் அடிபட்டு மூமெண்ட்டில் பிரச்சனை, நடக்க முடியல, தள்ளுவண்டியில் இந்த ட்ரே இதை வச்சு சில இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதில் போகிற மாதிரி இருந்து அதை யூஸ் பண்ண வேண்டியிருந்துச்சு, இல்லாட்டி இந்த வீலிங் சேரில் போகிற வேண்டி இருந்துச்சு. இப்படிலாம் வந்து சில இதை சில பேருக்கு கொடுத்துருப்பார். இப்போ அந்த வக்ரகதியில் வருகிற முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த சனி பகவான் வக்ரம் பெறார். அப்போ உங்களுக்கு ஒரு தெம்பு கிடைக்குங்க. இதில் இருந்தெல்லாம் ஒரு ரிலீவ் ஆவீங்க. எது வரைக்கும் அவர் வக்ரகதியிலேயே பயணிப்பார் அப்படின்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் உங்களுக்கு கொஞ்சம் அந்த சனி பகவான் ஏழரைக்கான லீவை விட்டுருக்கார். ஏழரைக்கு உள்ள இந்த சிக்கல்கள், பிரச்சனைகள், கெட்ட பலன்களுக்கு ஒரு சற்று லீவு உங்களுக்கு. அதனால தான் ஒரு தெம்பு ஏற்படும்னு. ஸோ முப்பது ஆறு இருபத்தி நாலு முதல் பதினாறு பதினொன்று இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ஓரளவு ரிலாக்ஸாக இருக்க முடியும். நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். இருந்தாலும் சனி பகவான் சரியில்லை. ராகு நல்லா இருக்கார். மூணு அண்டு கேது ஒன்பதில், ராகு மூணில் இருக்கிறது முயற்சிகளில். ஏன்னா ராகுவும் சனியை போன்று தான் வேலை பார்ப்பார். ஒரு இனம் புரியாத தைரியம் இருக்கும். இருந்தாலும் இந்த ஏழரையின் ச இதில் ஏழரையில் உங்களுக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகள், அதான் அந்த மூமெண்ட்டில் பிரச்சனை அப்படி இப்படி வர்றது, சுகக்கேடுகளை ஏற்படுத்தியிருப்பார். அண்டு எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது, நினச்சதுக்கு மாறாக கூட்டாளிகள் வழி பிரச்சனை, இப்படிலாம் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பார். இப்போ பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கிறதுலையும் சில சிக்கல்கள் பிரச்சனைகளை இந்த செவ்வாய் ஆட்சியாக வந்த பிறகு நடந்திருக்கும். இப்போ அது அது வக்ரம் பெற்று போய் அந்த பதினோராம் பாவத்தை பார்க்குறார் அந்த சனி பகவான். அண்டு செவ்வாயும் செவ்வாயும் சனியும் ஒரு பாவத்தை பார்க்குதுன்னா அந்த பாவத்தை டோட்டலாக கெடுக்கும். பெரிய அளவுக்கு லாபம் லாபம் கிடைக்காத மாதிரி, சிக்கல் வர்ற மாதிரி, நினச்சது நடக்காத மாதிரி, ஆசைகள் நிறைவேறாத மாதிரி அப்படி ஒரு சூழலை கொடுத்து அப்புறம் சரியாகும். ஏன்னா அந்த குரு பகவான் ஐந்தில் இருந்து அந்த பதினோராம் பாவத்தை பார்க்குறப்ப நன்மையாக வரும். ஸோ ஆசை அண்டு லாபம் அது உங்களுக்கு சற்று ஒரு தொய்வடைய வச்சு அப்புறம் சரி பண்ணும். ஒரு நிராசையாக போகிற மாதிரி போய் அப்புறம் ஓகே ஆகும். அண்டு பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்காது போல இருக்குது, ஏதோ தர்மத்துக்கு செஞ்சிட்டோம்ல இருக்கு ஐயோன்ட்டு கஷ்டப்படுவீங்க. கடைசியாக ஓகே ஆகும் அந்த குரு பார்வையால். ஸோ நீங்கள் பெரிய அளவுக்கு லாபத்துலேயோ இல்லை ஆசையை காரியத்தை செயல்படுறதையோ நீங்கள் கவலைப்பட வேணாம். இந்த நாலரை மாதம் பக்கவாக செய்யுங்க. இந்த ஏழரைக்கு தான் லீவ் விட்டுருக்காருன்னு சொல்லியிருக்கேன்ல, இந்த நான் ஒரு குறுகிய கால திட்டமிடுதல் பண்ணி வேலை பார்க்குறதெல்லாம் பண்ணிக்கலாம். இருந்தாலும் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக சனி பகவான் வர்றப்ப ஒரு குடியாரரை போல் பிஹேவ் பண்ண வைப்பாருங்கிறதால மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் பெரிய எதிர்பார்ப்போட பேராசையோடு நீங்கள் செயல்பட்டு சிக்கலை சந்திக்காமல் எல்லாம் கடவுள் பார்த்துக்கார், கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதை வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு செயல்படுவீங்க. உங்களால் எந்த அளவுக்கு உழைக்க முடியுமோ அதை பண்ணிடுவீங்க, பிரச்சனை கிடையாது. முயற்சிகளிலும் மற்றவங்க ஒத்துழைப்பெல்லாம் கூட உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். அண்டு நாலு பதினொன்று கூடைய அந்த செவ்வாயும் ஆட்சியாக இருக்கிறது ஒரு வகையில் நல்லது. வித்தை திறமை வழியாக நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கு நல்ல சூழல்கள் அமையிறதெல்லாம் பக்கவாக இருக்கும். ஆனால் ரொம்ப பேராசையோடு செயல்பட்டீங்கன்னா அது பெருநஷ்டமாக போகும். ஏன்னா அவன் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறான், பாதகாதிபதி ஆட்சியாக இருக்கான். எப்போ இந்த சனி பகவான் வக்ரகதியில் பயணிக்கிற அன்று முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அதோட பாதிப்பும் உங்களுக்கு இருக்கும். என்னதான் குரு பகவான் நன்மைகளை செஞ்சாலும் ராகுவும் ஓரளவு நன்மை செஞ்சாலும் சனி பகவான் டெம்பரரியாக தான் நன்மை செய்கிறதால நீண்ட கால இதை ஒட்டி பண்ணிக்க வேண்டாம். டெம்பரரியாக சில ரிலீஃப் பண்ணிக்கலாம்.
எப்போதும் செய்யக்கூடிய விஷயங்கள் பிரச்சனை இல்லை. புதிதாக தொடங்குவதை சின்ன விஷயங்கள் சீக்கிரம் முடியக்கூடிய விஷயங்கள்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு பெரிய அகலக்கால் வைக்கிறது, நீடித்த பயன் தரக்கூடிய இதெல்லாம் சற்று யோசிக்கணும். ஏழரை முடிஞ்ச பிறகு வச்சுக்கணும், இல்லாட்டி கொஞ்சம் சிக்கல் வரும். அண்டு ஏழாம் இடத்து சாரி எட்டாம் இடத்ததிபதியான சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துங்க. பெரிய மனிதர்கள், பங்குதாரர்கள் வழி பெரிய ஆட்கள்லாம் கூட பங்குதாரர்களாக வருவாங்க. அது சூப்பராக இருக்கும். உங்கள் லக்னம் அண்டு ராசிக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய இந்த சுக்கிரனும் ஆறாம் இடத்துல போய் மறையிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. உங்களுக்கு மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்கறத விட கெட்டதை பார்க்கக்கூடிய தன்மைகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் பங்குதாரர்கிட்ட சரண்டர் ஆகிடுங்க. அது ஓரளவு அஸ்தங்கதம் தான் ஆயிருக்கு. உங்கள் லக்னாதிபதி சாரி உங்கள் லக்னம் அன்று ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவன் அந்த சுக்கிரன் அஸ்தங்கதம் ஆகிறப்ப சூரியன்ட்ட தான் பவரை கொடுத்துருக்கார். ஸோ உங்களை விட பெரியவங்க, திறமசாலிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள்ட்ட அனுசரித்து போயிட்டீங்கன்னா அவங்களேருந்து பெரிய காரிய அனுகூலங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய அளவுக்கு அது வந்து தன வருவாயை உங்களுக்கு கொடுக்கும். அண்டு ஒன்பதில் இருக்கக்கூடிய கேது ஏதோ ஒரு ஆன்ம சாதனை, நம்ம Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். கேது அப்படி ஒரு ஞான புரிதலை ஏற்படுத்துவார். அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், நிறைவு இருக்கும், நிம்மதி இருக்கும். பரவாயில்லப்பான்னு. இதே நீங்கள் எதுவும் நீ ஆன்ம சாதனை பண்ணலை, சோம்பேறித்தனமாக அப்படியே விடுறீங்க, அலட்சியமாக இருக்கீங்க அப்படின்னாக்க வம்பு. ஏன்னா இப்போ கெட்ட திசாபுத்திலாம் நடந்துட்டு இருந்துச்சுன்னா மனசில் அப்படி குழப்பத்தை ஏற்படுத்தும். ஒன்று ஐந்து ஒன்பதில் உள்ள கோள்கள் உணர்வுகளில், எண்ணங்களில், செயல்பாடுகளில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. அப்போ கேது ஒன்பதில் இருக்கிறப்ப அப்படி ஒரு குழப்பம், அப்படி இனம் புரியாத பயம், என்ன நடக்குமோன்னு பீதி. என்ன இது பாதகாதிபதி செவ்வாய் போன்று தான் இவரும் வேலை பார்ப்பார். நிழல் செவ்வாய்ங்கிறதால மறைமுக எதிர்ப்புகள், மறைமுக பிரச்சனைகள் வந்து வ வர்ற மாதிரி உங்களுக்கு ஒரு பீதியை ஏற்படுத்துறதெல்லாம் வரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த நான்கு மாதங்கள் ஒரு தெம்பு கிடைக்குங்க. இதுவரையிலும் ஏழரையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க என்னதான் ஒரு ஆட்சியாக இருந்தாலும் உங்கள் லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறப்ப இரண்டு ஏழுங்கிறது மாரகஸ்தானங்கள், ஏதாவது கண்டங்கள் பிரச்சனைகள் அப்படிலாம் வரதான் செய்யும். அதுக்கு சற்று லீவு விட்டுருக்கார். இந்த மூணாம் இடத்துல இருக்கிற ராகு என்ன நடந்தாலும் ஒரு தைரியத்தை கொடுப்பாருங்க. அது அந்த ஒன்பதில் உள்ள கேதுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு நிம்மதி, சந்தோஷம், ஒரு பெருமை, ஒரு புகழ் கிடைக்கணும் அப்படின்னா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் ஆச்சரியமான ரிசல்ட் கிடைக்கும். இல்லாட்டி உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி வக்ரம் பெறப்ப ஒரு குடியாடுற போல் பிகப் பண்ண வைக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா? ஏதாவது ஒன்னடக்க ஒன்று பண்ணிடுவீங்க. ஏன்னா பாதகாதிபதியான செவ்வாயும் ஆட்சியாக இருக்கிறதால பேராசையோடு ஏதாவது செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் இது டெம்பரவரி ரிலீஃப்னு மறந்து லாங் டேர்ம் கோலு, லாங் டேர்முக்காக அகலக்கால் வைக்கிற மாதிரி பெரிய அளவுக்கு கடனை கடனை வாங்கி செய்கிறதெல்லாம் ரிஸ்க் எடுக்கிறது கூடாது. வெறும் உழைப்பை போட ரெடியாக இருக்கலாம். பொருள் சம்பந்தமாக பெருசாக இது பண்ணிங்கன்னா அது சிக்கல்களை ஏற்படுத்தும், ஜாக்கிரதை. ஆனால் ஏழரை முடியும் தருவாயில் ஒரு ஆறு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே நன்மை செய்வார். இப்போ நன்மைகள் கிடைக்காது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் சென்று தான் அது சம்மந்தமாக அதை ஏழரை முடியும் தருவாயில் இதுவரையிலும் சோதிச்சிட்டு இருந்தவர் நல்லது பண்ணுவார். இப்போ கொஞ்சம் நீங்கள் ஒரு எச்சரிக்கை உணர்வோடு செயல்படுறப்ப தான் நல்லது. ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ஒரு பெரிய ராஜயோகத்தை ஏற்படுத்தும். மூணாம் இடத்துல ராகு இருக்கிறதும் அப்படி ஒரு தைரியம். மற்றவங்கெல்லாம் உங்கள் ஆசை வேலைக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரிலாம், மற்றவங்கன்னாக்க முன்ன பின்ன தெரியாதவங்க, புதிய நபர்கள், வேற்று மதத்தினர்லாம் கூட உதவுவார்கள். நீங்கள் பேராசையோடு செயல்பட்டீங்கன்னா சிக்கல் வரும். ஆன்ம சாதனை எதுவும் பண்ணாமல் செயல்பட்டாலும் சிக்கல் வரும். உங்களுக்கு ஒன்பதாம் இடத்ததிபதியான அந்த புதன் ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் லக்னம் ராசியே பார்க்குறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. அது நீங்கள் சின்சியராக அந்த ஆன்ம சாதனை பண்ணுறதுக்கு அவர் உதவுவார். அதை பண்ணிக்கணும். அப்போ தான் பெரிய அளவுக்கு உடல் கேடு, சில மூமெண்ட்லலாம் பிரச்சனை வரும்னு சொன்னேன்ல, கண்டங்கள் வரும்னு சொன்னேன்ல. இவன் ஆறாம் இடத்ததிபதியாக போய் ஏழில் இருக்கிறப்ப நல்ல ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லாட்டி நீங்கள் என்ன தான் ஒழுங்காக போனாலும் வர்ற ஆள் மேலே வந்து இடித்து உங்களுக்கு சிக்கல், உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்குற மாதிரிலாம் பண்ணுவார். இதெல்லாம் அந்த அந்த ஏழரை சனியில் இருக்கிறப்ப நடக்கும். இந்த நாலு மாதங்கள் அதுக்கு கொஞ்சம் லீவு தான். நல்லா கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கங்க. அது கொஞ்சம் நல்ல வலிமையாக அந்த புதனும் பார்த்தீங்கன்னா அந்த பூர்வ பாக்கியம் அழகாக வேலை பார்க்கும். ஒன்பதில் உள்ள கேதுவும் அப்படி ஒரு ஞான புரிதலை ஏற்படுத்துவார். ஒன்பதாம் இடத்ததிபதி ஏழில் இருக்கிறது உபயோகம். அதற்கேற்ற சூழல் அமையும். உங்களுடைய செயல்பாடுகளில் இந்த ஆன்ம சாதனை பண்ணுறப்ப இந்த மந்திரம் ஜெபம் பண்ணுறப்ப அண்டு சில டெக்னிக் ஏதாவது நீங்கள் உங்களுக்கு உணர்வு ஒரு ஒரு உணர்வில் அந்த அந்த புரிதல் ஏற்படும், உணர முடியும் மெடிடேஷனோட அந்த சுகத்தை. அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா செய்கிற ஆள் இருக்கக்கூடாது.
அதனால் ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காந்துட்டீங்கன்னாக்கா ஒரு நல்ல தெளிவு கிடைக்குங்க. இந்த ஐந்தில் உள்ள குரு பகவான் அபரிமிதமான லாபத்தை கொடுப்பார். என்னதான் வக்ரசனி அந்த பதினோராம் இடத்தை பார்த்து செவ்வாயும் பார்த்து ஒரு தடங்கல்கள், அதாவது ஆசை நிறைவேறதுல ஒரு தடங்கல், லாபம் கிடைக்கிறதுல ஒரு தடங்கல், பிரச்சனை வர்ற மாதிரி பண்ணால் கூட அந்த குரு பார்வை அதை நிறைவேற்றி தந்துடும். கடைசியாக அது நிறைவேறும். அது அந்த நாலரை மாதங்கள் சனி பகவானும் பெருசாக கெடுக்க மாட்டார். ஸோ அந்த நாலரை மாதத்தில் நீங்கள் சில விஷயங்களை குறுகிய கால திட்டமிடுதல்களை செஞ்சுக்கலாம். ஆனால் எதிர்பார்ப்போடு செய்யாதீங்க. ஏன்னா லக்னாதிபதி வக்ரம் பெறப்ப பிரச்சனைன்ட்டு இருக்கேன். நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர்கனைசன். நன்றி, வணக்கம்.